கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். நிறைய நேரத்துல பலர் செய்யற தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலைக்குன்னு போயிடுவாங்க. வேலைக்குன்னு போயிட்டு அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு பத்து வாட்டி கால் பண்ணி இப்ப என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, யார் வந்தாங்க, யார் போனாங்க, சிலிண்டர் வந்துருச்சா, டிவி ரீசார்ஜ் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி வீட்டு காரியங்களை குறித்து பல யோசனைகள் அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, பிள்ளைங்களுக்கு லஞ்ச் கொடுத்தாச்சா, பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு விட்டு வந்தனே அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு அவங்க எட்டு மணி நேரம் ஆஃபீஸ்ல வேலை செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு பத்து தடவையாவது வீட்டுக்கு கால் பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு மனைவி கிட்டயோ இல்ல அம்மா கிட்டயோ பேசுவாங்க கண்டிப்பா. ஆனா இங்க யோசேப்பு தன்னுடைய வேலை நேரத்துல தன் சொந்த வேலையை பார்க்க அவன் ஓடவில்லை. அவன் யாருக்கு கீழே வேலை செய்யறானோ அந்த வேலையை அவன் செய்து கொண்டிருக்கிறான். தன் சந்தோஷத்தை மற்றவர்கள் முன்பாக காட்டாமல் அடக்கி வைக்கிறான் யோசேப்பு. அவன் இந்த மாதிரி ஒரு சின்ன காரியம் பண்ணிட்டான்னா, அதாவது அவன் வேலை செய்யற நேரத்துல மக்களுக்கு தானியம் கொடுக்கணும் அப்படின்ற நேரத்துல இவன் போய் தன் சொந்த வேலையை